பா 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 பா. எங்கடா வருது முறை கோழி? அருமாட்டாங்க. வா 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 வா. இப்போ தான் பூவும் பிஞ்சியுமா இருக்குது. முத்த காயாக பார்த்து பறிச்சுக்கலாம். துவரம் செடி இப்படி தான் இருக்கு. துவரம் பூ இப்படித்தான் பூக்கும். இல்லை பூ கொஞ்சம் மாறிக்கிடுச்சு, காய் வைக்க முடியும். காய்ச்சியில் மோடம் முடிக்குங்காட்டி பூவெல்லாம் கொட்டி போச்சு. இல்லைன்னா அப்படி கீழே வளைஞ்சிக்கிட்டு இருக்கும் வருஷம் வருஷம். இந்த வருஷம் கொஞ்சம் காப்பு சரியில்லை. கார்த்திகை மாதம் மோடமாக பிடிக்கலன்னா அப்படியே கீழே இப்படி தொங்கிட்டு இருக்கும் காய். காய் போகுது, வாங்க போகலாம். நல்ல முத்த காயை பொறிச்சுக்கணும்.
கடலக்காயை பிடுங்கிட்டு ஆரியத்தை வீசி விட்டோம். இதான் மானாவாரி எல்லாமே இதுதான். கடலக்காயை பிடுங்கணும், மறுபடியும் ஆரியத்தை வீசி விட்டு ஆரியம் புடைக்க வந்துடுச்சு. இந்த ஆரி விளைஞ்சிக்கு. காயை கொட்டி அலாசி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். கொண்டாய கொண்டா கொண்டாய. அரியப்பா, பருப்பை தொளிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தொளிச்சு எடுத்துக்கணும். அட தம்பி, இது வந்து இந்த காய் துவைக்கு சாமி.
ஐயா. சரி ஐயா.
அப்படியா?
தொலியெல்லாம் எதில் போடுறது?
தொல்லி கீழே போடு, கொட்டை பருப்பு இதில் போடு.
ஐயா, இது என்ன காய்?
இதான் சாமி தோரங்காயே.
சரி ஐயா. அப்படின்னு என்ன ஐயா?
ஆ,
அப்படின்னு என்ன?
இது காட்டில் மானாவாரி காட்டில் கடலக்காய் போடுறக்கெல்லாம் தோரஞ்செடி இருக்கிறது பருப்பு.
சரி ஐயா.
அப்புறம் அது பெருசாகி இப்படி காய் காய்க்கும். இதுதான் நம்மளுக்கு துவரம் பருப்பு. நம்ம எல்லாரும் சாப்பிட்றது இதுதான். இந்த வருஷம் நல்ல காப்பு இல்லை. வருஷம் வருஷம் மாட்டம் மோடம் கட்டாத இருந்தால் துவரம் செடி தாங்காது, அப்படி இருக்கும் காய். இந்த மழையே சரியில்லை, எந்த எல்லாமே சரியில்லை.
பூக்கு பூ.
துவரம் பருப்பில் இருக்கிற புழு கொண்டு போயிருந்தா நீங்கள் என்னடா பண்ண போகிறீங்க?
ஐயா, பூக்குண்டு. பூக்குண்டு.
துவரம் போட்டு தெளிச்சு வச்சாச்சு. சட்டி அடுப்பா வைக்கிறேன். வரமிளகாய் 4, கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, உளுத்தம் பருப்பு 1 ஸ்பூனு, லவங்கம் 6, பட்டை 2, மிளகு 20, வெந்தயம் அரை ஸ்பூனு, கருப்பிலாந்தழை 2 கொத்து, 3 ஸ்பூன் கொத்தமல்லி, 1 ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் பெருஞ்சீரகம். நல்லா மணக்குது. இனிமேல் அரைக்கலாம். நல்லா பொன்னிறமாக இப்படி வறுத்துக்கணும். எடுத்துக்கலாம். கொட்டி பொடி பண்ணிக்கலாம். நல்லா நெவு நெவுன்னு பொடி ஆகி போச்சு. அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அங்கே கொண்டு போகலாம். போகலாம். நல்லா நெட் நெட்டாக அரிஞ்சிக்கணும் கத்திரிக்காயை. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலை எண்ணெய் 3 ஸ்பூனு, கடுகு 1 ஸ்பூனு,
நான் ஒரு ரவுண்ட் போயிட்டு
அரிஞ்சு வச்சு சின்ன வெங்காயம் 1 கப்பு,
ஹலோ,
அரிஞ்சு வச்ச பூண்டு 10 பல்லு.
வீட்டுக்கு வா. நீ வா.
நல்லா வெங்காயத்தை நல்லா செவக்க வறுத்துக்கணும். கருப்பில் இருந்தாலும் ஒரு பிடிச்சி பிடி. பெருங்காயம் கொஞ்சம், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. அரிஞ்சு வச்சு தக்காளி பழம் 4. உப்பு போதுமான உப்பு.
நன்றி, பாய் பாய்.
நல்லா வணங்கி போச்சு. அரிஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு 2. உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்ச நேரம் ஆனதுமே கத்திரிக்காய் 2 போடுறேன். நல்லா வணங்கிட்டு கத்திரிக்காய் 2. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வணங்கி போச்சு. இடிச்சு வச்சு பொடியை போட்டுக்கலாம். இப்படி வணங்கின வாட்டி இடிச்சு வச்சு பொடியை போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ரசமாட்ட நுர கட்டிக்கிடுச்சு. இதுக்கு மேலே தொளிச்சு வச்சு தோரம் மட்டும் கொட்டிக்கலாம். மூடி வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வேணும். 5 நிமிஷம் ஆகி போச்சு. எடுத்து பார்க்குறேன். இன்னொரு கொஞ்ச நேரம் வேகணும். நல்லா வெந்து போச்சு. கிழங்கு வெந்து போச்சு. நல்லா அருமையாக வெந்து போச்சு. அப்படி கம கம கமான்னு மணக்குது. எடுத்து இறக்கிக்கலாம். எடுத்து ஊற்றிக்கிறேன்.
கொத்தமல்லி தழை.
தம்பி கம்மி.
கஞ்சி கம்மி.
தம்பி வாங்க சாப்பிடலாம், நேராச்சு. பாப்பா வா சாமி. பச்சை துவரம் பருப்பு கிரேவியுமே சப்பாத்தி ரெடி, வாங்க சாப்பிடலாம். இந்த சாமி. இந்தாங்கண்ணே, சாப்பிட்டு சொல்லுங்க. எப்படி தம்பி இருக்குது?
சூப்பரா இருக்குதையோ.
சூப்பராக இருக்குதா? உனக்கு? ஏ உங்களுக்கு?
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குதுங்க.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நல்லா மணமாக வாசனையாக கறி குழம்பு மாதிரி மணக்குது. இந்த குழம்பு கறி குழம்பு மாதிரி மணக்குது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இந்த பச்சை துவரம் பருப்பு என்றைக்கும் கிடைக்காது, இப்போ தான் கிடைக்கும். இது ஒரு சீசனு. இது கிடைச்சா இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு பாருங்க. சப்பாத்திக்கு இந்த குழம்புக்கும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.